சரி, ரெண்டாவது வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பாருங்க. அங்கே வசனம் சொல்லுகிறாரு, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள். அப்ப மரணத்துல சிலர் சொல்லுவாங்க, நல்ல மரணம்ப்பா அவங்களுக்கு அப்படி சொல்லுவாங்க. நல்ல மரணம், அவ்வளவுதான். சிலருக்கு கெட்ட மரணமா? நல்ல மரணம் கெட்ட மரணம்னு ஏதாவது பைபிள்ல இருக்குதா? இல்லை. கிறிஸ்துவுக்கு உள்ளான மரணம், கிறிஸ்துவுக்கு வெளியான மரணம், அவ்வளவுதான். கர்த்தருக்குள்ளான மரணம், கர்த்தருக்கு வெளியே மரணம். கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள், கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் கூட இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட அனுபவத்தோடு ஒருவர் மரணத்தை சந்தித்தால் அவர்கள் பாக்கியவான்கள், அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இயேசு இல்லாம மரித்தால் அதுதான் பரிதாபமான ஒரு மரணம். அப்போ யாரா இருந்தாலும் எந்த வயதுல மரணம் சம்பவிக்கலாம். சிலருக்கு வியாதி வந்து மரிப்பாங்க, சிலருக்கு விபத்து வந்து மரிப்பாங்க. விபத்துல மரிக்கிற ஊழியர்களை பார்த்துருக்கிறோம்ல, விபத்துல மரிக்கிற ஊழியர்களை பார்த்துருக்கிறோம். விபத்துல எத்தனை பிரபலமான ஊழியர்கள் விபத்துல மரிச்சிருக்கிறாங்க. அதனால மரணம் எப்படியும் நேரத்திலும் எந்த விதத்துல சந்திக்கலாம். இப்போ யோபுடைய பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுங்க, எப்படி மரிச்சாங்க? விபத்து, சுழல் காற்று அடித்தது, வீடு இடிந்து விழுந்து விபத்துல மரிக்கிறாங்க. தேவன் அதை அனுமதிக்கிறார். பிரபலமான சில அமெரிக்காவில் இந்த ஊழியர்கள் விபத்துல மரிச்சிருக்கிறாங்க, விமான விபத்துல மரிச்சிருக்கிறாங்க, கார் விபத்துல மரிச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்கெல்லாம் பாவம் செய்தவங்களா? அவங்க தப்பு பண்ணிட்டவங்களா? இல்லை. சங்கர் பிரதர் எவ்வளோ அருமையான ஊழியத்தை செய்த தேவ மனிதர், அவருடைய மரணமெல்லாம் என்னை ரொம்ப பாதித்தாரு. ஏன் ஆண்டவருக்கு பாதுகாக்க தெரியாத? தெரியும். தேவன் எடுத்துக்கொள்ளுகிற வேலை ஏன் இப்ப எடுக்கணும்? அதை நம்ம கேட்க முடியாது. அவர் எஜமான், அதுல ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது. சம்பந்தப்பட்டவங்க தான் ஆண்டவர் பேசுவார். நம்ம போய் அவங்களுடைய மரணத்தை குறித்து பேசினா அதுக்கு உனக்கு என்ன பாரு ஆண்டவர், உன் காரியத்தை பாரு. அந்த குடும்பத்தாரோட நான் பேசுவேன், அவங்களுக்கு விளக்கம் சொல்லுவேன், அது எனக்கு தெரியும், நீ யார் அதை பற்றி பேச? மூணாவது ஆள் உட்கார்ந்துட்டு அவங்க மரிச்சைக்கு என்ன காரணம்னு பேசக்கூடாது. அதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. அந்த சம்பந்தப்பட்டவங்க, அந்த குடும்பத்தார், அந்த உறவுகளோட தான் கர்த்தர் பேசுவார். நம்ம பாட்டில் விளக்கம் சொல்லிக்கிட்டே கூட மரணத்திற்கு அதனால வந்திருக்கும், இதனால வந்திருக்கும், அதனால தான் விபத்து, மரணம், இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஆண்டவர் வந்து கடிந்து கொள்ளுவார். எஜமான் அவருக்கு தெரியும் யாரை எப்படி இடித்து கொள்ள வேண்டும் என்பது. என்னால மரணம் என்பது ஒரு பிரிவினல்ல, இளைப்பாறுதல். 1 தெசலோனிக்கேயர் 4:13 என்ன வாசிக்கிறோம்? நித்திரை, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் அப்படிதான் வேறு சொல்லுது. யோவான் 11:11 இயேசு சொல்லுகிறார், லாசரு நித்திரையாயிருக்கிறான். அப்ப மரணத்தை ஆண்டவரே நித்திரை என்று சொல்லுகிறார். அப்ப நித்திரையா இருக்கிறாங்க. கிறிஸ்டியனா எங்க நித்திரையா இருக்கிறாள், இளைப்பாறி கொண்டிருக்கிறாள். நித்திரைன்னா எப்பவுமே பரலோகத்தில் போய் தூங்கிக்கிட்டு இருப்பது அல்ல, அது இளைப்பாறுதலை குறிக்கிறார். ஏசாயா 57:2 வாசிக்கிறோம், அவள் இளைப்பாறுகிறார்கள்.
நீதியாய் நடந்தவர்கள், நேர்மையாய் நடந்தவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் இளைப்பாறுகிறார்கள். அப்போ இளைப்பாறுகிறது ஒரு அனுபவம். இப்ப கிறிஸ்டியனா எங்கன்னு யோசித்து பாருங்க. எங்க இல்லைன்னாலும் எங்க, வேர் is she அப்படின்னு கேட்டா எங்க நம்ம நேற்று கொண்டு போய் அடக்கம் பண்ண அங்கேயா? இல்லை, அதுக்கு முன்னாலே பரலோகத்தில் தேவனுடைய ராஜ்யத்தில் போய் விட்டாள். இப்ப என்ன செய்து கொண்டிருப்பாள் நினைக்கிறீங்க? சந்தோஷம், மகிழ்ச்சி, அவளுக்கு ஒரு இளைப்பாறுதல். இனி சரீரத்தில் வியாதி இல்லை, வேதனை இல்லை, ஆண்டவர் கொடுத்த வேலையெல்லாம் நான் செய்து முடித்தேன் ஒரு மன திருப்தி, சந்தோஷம். ஆண்டவர் என்ன சொல்லி இருப்பார்? உண்மை உத்தமமான ஊழியக்காரியே, வா, எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி, நான் சொன்ன வேலையெல்லாம் நீ செஞ்சு முடிச்சிட்ட. நீ பலவீனம் பலவீனம், இருதயத்தில் வலி, நீ படுத்து கிடக்கல. இந்த 3 வருஷத்துக்குள்ள இவ்வளவு ஊழியம் செய்து முடிச்சிய மகளே, வா என் இளைப்பாறுதற்குள்ள ஆண்டவர் அணைத்து கொண்டிருப்பார். இன்னைக்கு சந்தோஷமாய் வைத்திருக்கிறார். இந்த சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுக்கிற அந்த பாக்கியத்தை உங்கள என்னில யாராவது தர முடியும்னு நினைக்கிறீங்க? இப்ப அவளை போய் கூப்பிட்டு பாருங்க, ட்ரினிட்டாவை அனுப்பி அம்மா கூப்பிட்டு வாம்மா, ஆண்டவர்கிட்ட போய் கேளுன்னா, ஆண்டவரே நீ போன்னு சொன்னா கூட அவன சொல்லுவா, நான் வரல, இனிமே நீ தான் பார்க்கணும், அந்த ஊழியத்தை உன்கிட்ட பொறுப்பு கொடுத்தாச்சு, நான் ஆண்டவர் விட்டு வரமாட்டேன் அப்படிதான் சொல்லுவா. யோசித்து பாருங்க. உடனே வந்து ஐயோ என் மகளை பிரிஞ்சு இருக்க முடியாது, என் ஹஸ்பண்டை பிரிஞ்சு இருக்க முடியாது, நான் வந்துடுறேன் ஆண்டவரே, கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? அந்த காலம் முடிந்து விட்டது. தேவன் இளைப்பாறுதலுக்குள்ளே வைத்திருக்கிறார்.